வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக நெல்லை மத்திய மாவட்ட வழக்கறிஞர் அணி துணை அமைப்பாளர் கே ஏ ஏ கந்தசாமி ஏற்பாட்டின் பேரில் ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை மற்றும் வண்ணார்பேட்டை அருணா கார்டியா கேர் இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாமினை மாவட்ட பொறுப்பாளர் டி பி எம் மைதீன்கான் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாநில வர்த்தக அணி இணைச் செயலாளர் மாலை ராஜா, கிறிஸ்தவ தேவாலயங்களில் பணிபுரியும் உபதேசியார்கள் மற்றும் பணியாளர்கள் நலவாரிய தலைவர் விஜிலா சத்யானந்த், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் பேச்சிப்பாண்டியன், கிரிஜா, பூக்கடை அண்ணாதுரை, மீரான், ரேவதி அசோக், அனிதா, Jennifer, Charlie Rajasekar, garden Sekar, Shanmuga Sundaram, Kandasamy, Augustine Muthiah, Murugan என்ற பில்லி, Stephen, Kamini Devan, Padmaraj, Poomani, Kalyani, Francis, baby Gopal, Supermani, Suresh, வழக்கறிஞர்கள் கருப்பசாமி பாண்டியன், முத்துராமன், தீபக், ரத்தீஷ் சரவணன், கேடிசி பேச்சுமுத்து, குருநாதன், குட்டி, வேல்முருகன், வர்கீஸ், ஆனந்த பெருமாள், கருப்பசாமி, சுந்தரம், மகாராஜா, குமார், அனுஷ் பாண்டியன், சுசித்ரா லட்சுமி, கதிர் சரண்ஜித், அருணி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.